சங்கீதம் எட்டு. எங்கள் ஆண்டவராகிய கர்த்தராகிய பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. பூமி எங்கும் மேன்மையுள்ள நாமத்துடைய பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்த பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. வானங்களை உமது விரல்களின் கிரியைகளால் ஸ்தாபித்த இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. சந்திரனை உமது விரல்களின் கிரியைகளால் ஸ்தாபித்த இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. நட்சத்திரங்களும் விரல்களின் கிரியைகளால் ஸ்தாபித்த இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. பகைஞனை அடக்கி போட குழந்தைகள் வாயினாலே பெலன் உண்டு பண்ணின ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பழிகாரனை அடக்கி போட குழந்தைகள் பாலகர் வாயினாலே பெலன் உண்டு பண்ண ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சத்துருக்களை அடக்கி போட பாலகர் வாயினாலே பெலன் உண்டு பண்ணின ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். மனுஷனை நினைக்கிறதற்காக தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. மனுஷகுமாரனை விசாரிக்கிறதற்காக தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. மனுஷனை தேவதூதன் சற்று சிறியவனாக்கினீர் தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. மனுஷனை மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டின தெய்வமே உம்மை தொழுது கொள்ளுகிறேன். மனுஷனுக்கு உம்முடைய கரத்தின் கிரிகள் மேலே ஆளுகை தந்த தெய்வமே உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். மனுஷனுக்கு உம்முடைய கரத்தின் சகல கிரியைகளும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தின தெய்வமே உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஆமேன்.